வணக்கம் மக்களே, நம்மளுடைய Vedham for you சேனல்ல மெல்லின எழுத்துக்களான ஞ, ஞ, ந, ந, ம, ந இதுல எழுத்து பிழைகளை எப்படி நீக்கலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ மூலியம் பொழுதுல ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சிருங்க. முக்கால்வாசி நம்ம எதுல தப்பு பண்றோம், அந்த மூணு சுள்ளினா, அதுக்கப்புறம் பந்துக்கு வர்றதுனா, அப்புறம் ரெண்டு சுள்ளினா, இதுல தான் தப்பு பண்றோம் இல்லைங்களா? அதுல முதல் நம்ம மூணு சுள்ளினாவை எடுத்துக்கலாங்க. நீங்க இக்கு இங்கு இச்சு சொல்லி பாருங்களேன். இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு. ஸோ இட்டுக்கு அப்புறம் பின்னாடி வர எழுத்து என்ன துணையை வரும் எழுத்து இன்னு. அதே மாதிரிதாங்க நீங்க எங்கெல்லாம் வந்து மூணு சுழி இன்ன போடுறீங்களோ அதற்கு துணையாய் வரும் எழுத்து, அது பக்கத்துல வர எழுத்து வந்து எல்லாமே டட்டா டிட்டி டுட்டு வரிசையில வரும். அதுதான் டன்னகரம். எடுத்துக்காட்டாக நண்டு, வண்டு, வண்டி, பாண்டி இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து எப்படி வருது, அதற்கு துணையாய் வரும் எழுத்து வந்து டட்டா டிட்டி வரிசையில் வரும். இது அல்லாமல் இன்னு அப்படி பக்கத்துல வர்றது வந்து அதோட நாவே வரும். அண்ணன், அன்னம், நம்மளோட அண்ணா, அன்னம் இட்டு உண், உணவை உண். அப்புறம் இன்னொரு எடுத்துக்காட்டு, நம்ம அரண்மனை படம் எவ்வளோ டைம் பார்த்தாலும் ஆனால் அரண்மனையை தப்பு தப்பாக தான் எழுதுவோம். ஸோ சின்ன ரா வந்தும் வந்து அதற்கு முன்னாடி வரும். அரண், அது பக்கத்துல வர்றது வந்து மூணு சுழி இன்னா இருக்குங்க. அதுக்கப்புறம் அரணை அப்படிங்கிறது ஒரு லிசோட இல்லைங்களா, அந்த லிசோட் வகையை சேர்ந்தது. ஸோ இந்த மாதிரி வர எழுத்துக்களும் வந்து இந்த மூணு சுழி இன்ன்ல வந்து அடங்கும். அடுத்தது இன்னு பார்க்க போறோங்க. இன்னு நம்ம என்ன அப்படின்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா ரன் நகரம் அப்படின்னு சொல்றோம். நம்ம மெய்யெழுத்து சொல்லி பார்த்தீங்கன்னா இற்று அப்புறம் இன்னு வருது இல்லைங்களா? அதே மாதிரிதான் ரெண்டு சுழி இன் எங்கெல்லாம் வருதோ அது பக்கத்துல வர துணை எழுத்து என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ராவா தான் இருக்கும். ஈன்ற, நன்றி, கன்று குட்டி இந்த மாதிரி இடத்துல எல்லாத்துலயுமே வந்து ரெண்டு சுழியின் பக்கத்துல வந்து ரர்ரா ரி வரும். இன்னியும் சில இடத்துல பாத்தீங்கன்னா எப்படி மூணு சுழி இன்னுக்கு அதற்கு இனமான எழுத்தே வருதோ அதே மாதிரிதான் ரெண்டு சுழி இன்னுக்கும் இது பொருந்தும். தென்னை மரம் அப்படி சொல்லும்போது ரெண்டு சுழியின் பக்கத்துல அதற்கு துணையான அதோட இணை எழுத்தே வரும். இங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அன்னம், அதாவது அன்னப்பறவை. மேல நம்ம பாத்தீங்களா அது அன்னம் இட்டு உண். ஸோ இதற்கு நம்ம படிக்கும் பொழுது வேறுபடுத்தி படிக்கணும் சில இடங்கள்ல. அப்புறம் நம்ம எப்ப பார்த்தாலும் நம்ம லெட்டர் writing எழுதும் போது படிக்கும் போதெல்லாம் கரெக்டா படிப்போங்க. ஆனா அங்க எக்ஸாம் பேப்பர்ல போய் எழுதும் பொழுதுதான் அனுப்புனருக்கு எந்த நாடா வரும், சின்ன நாவா இல்ல பந்துக்கு வர நாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் ஆயிரும். நம்ம அனுப்பு அப்படிங்கிறது என்னங்க, ஒரு கட்டளை சொல் இல்லையா? ஸோ நம்ம கட்டளையா எங்கெல்லாம் வருமோ அந்த இடத்துல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா பந்துக்கு வர நாதாங்க வரும். அனுப்புனர், அதாவது இந்த நாதான் வருமோ தவிர்த்து அந்த நா வராது. பெறுநர், பெரு போய் அதை போய் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை போடுறோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டளை சொல் எங்கெல்லாம் வருதோ இந்த நா வரும். ரெண்டு சுழினா வந்து வராது. பேசினார், சும்மா பேசிட்டு போறாரு. ஸோ அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு சுழினா தான் வரும். அப்புறம் முடியிற இடத்துல ஒரு ஆண் பாலை குறிக்கும் பொழுது அவன் ஒரு ரசிகன். ஸோ அப்படி முடியும் பொழுது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண் பாலை குறிப்பிட்டு முடியிற போது ரெண்டு சுழி இன்னல தான் முடியும். நல்லா நம்மளுடைய நாங்க, அதாவது தன் நகரம், இக்கு இங்கு இச்சில வந்து இத்துக்கு அப்புறம் இந்து இல்லைங்களா? அதாவது இந்துக்கு பக்கத்துல துணையாய் வர எழுத்துங்கள் வந்து தத்தா தித்தி வரிசையில தாங்க வரும். உதாரணமாக காந்தி, வெந்தயம், நந்தி, சந்திரன். அது மட்டும் இல்லாம இப்ப சொல்லுக்கு முதல்ல வர எழுத்தும் நந்தி தானோ தவிர்த்து நந்தி கிடையாது. அதே மாதிரி நண்பன், கடைசியில இன் வந்து ஆண் பெயரை குறிக்கும், அதனால ரெண்டு சுழி இன். முன்னாடி வர எழுத்து வந்து நா, நா கிடையாது. இரண்டில் மூன்றும் மூன்றில் இரண்டும் வந்தது. இதுல பாத்தீங்கன்னா மூணு சுழி இன் பக்கத்துல வந்து தன்னகரம், மூன்றுல வர ரெண்டு சுழி இன் பக்கத்துல வர்றது ரன்னகரம். அதே மாதிரி வந்தது அப்படின்ட்டு முடியும் பொழுது இந்த பக்கத்துல முடியறது தன்னகரம். இதுல மட்டும் நினைவுல கொள்ளுங்க, பிழைகள் வராது. அடுத்து இங்கு இஞ்சு இம்ம பார்க்கலாங்க. நம்மளுக்கு நல்லாவே தெரியுங்க, கசட தபர வல்லின எழுத்துக்கள். ஸோ அதற்கு துணையாதாங்க நம்மளுடைய மெல்லின எழுத்து ஞ நம்மன. இப்போ உதாரணமா நம்ம இங்க எழுதணும்னா அதற்கு இணையா வந்து கக்கா கிக்கி வரிசையில இருக்க எழுத்துக்கள் தாங்க வரும். மெல்லினத்துல இருக்க முதல் எழுத்தும் வல்லினத்துல இருக்க முதல் எழுத்தும் தான் வந்து இணை எழுத்துக்களா வரும். நீங்க பாத்தீங்கன்னா கசட தபர, அதற்கு நேரா வந்து ஞ நம்மன இருக்கு பாத்தீங்களா? ஸோ சிங்கம் இங்க எழுதும்போது அதற்கு பக்கத்துல கா கக்கா கிக்கி குக்கு வரிசையில இருக்க எழுத்துக்கள் தான் வரும். அதே மாதிரி இஞ்சி எழுதுனீங்கன்னா அதற்கு பக்கத்துல இணை எழுத்து வந்து சச்சா சிச்சி சுச்சு வரிசையில தான் வரும். இம்முக்கு அதோடக்கு இணையா வந்து பப்பா பிப்பி வரிசையில தாங்க வரும். அவ்வளோதாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்மளுடைய மெல்லின எழுத்துக்களை இருக்க பிழைகளை கண்டிப்பா நம்மளால களைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருந்தா மகிழ்ச்சிகள் பல. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இப்படிக்கு நான் சிந்து ஹரிஹரசுதன்.